உரி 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 உரி.
என்ன பழக்கம் மருதமணி, இது என்ன பழக்கம்? என்னடா பண்ற, என்ன பண்ற?
நம்ம
காலை தவட்டு விட்டு உரி உரி.
அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்க. இனிமே தான் நம்ம வாழ்க்கையில நான் கிறிஸ்துமஸ் விடுற நேரம்.
நீ கிறிஸ்துமஸ்னா நான் ஏலக்காய் கொண்டு வருவேன். ஏலக்காய் கிறிஸ்துமஸ் போடவே விட மாட்டேன்.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
என்னது மண்டையை பிடிச்சி நின்றுச்சு?
உன்னைய நான் இனப்பெருக்கம் செய்ய விடவே மாட்டேன்.
எனப்பருக்கமா
நாராயணா நாராயணா, அட ஓராயணா ஜெயா, குபுர குயில் சேவலை பார்த்து படிச்சது பாட்டு.
ஆத்தி மச்சான் மீச வீச்சருவா.
தேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நானும் பதி சொல்லு கேட்டு என்னடா தொட்டது?
மாமா
மயங்கிடலாமா ஏ மாமா, மயங்கிடலாமா?
இருங்க ஜெயா, நான் திருப்பிக்கிட்டு சத்துன்னு அரைஞ்சுருவேன் ஒரு அளவுதான். அவனோட சேர்ந்துக்கிட்டு உனக்கு என்ன குதிகாலம் கேட்குது?
குட்டி பட்டாயிட்டு
என்னது
மூச்சே மூச்சே மூச்சே. அதனால நம்ம போனதுக்கப்புறம்
மச்சான் மீச வீச்சருவா?
இரு ஜெயா, உன்னைய தூக்கி போட்டு வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் நான் ஒரு அளவு தான், நான் குண்டக்க மாட்டேன்.
அப்படின்னு என்ன ப்ரோ?
இந்த மாதிரி அவன் தொடவே மாட்டேன்றேன்.
அவர் சொல்றாரு மாமா
நான் கேஸில் உகவேன் வாழ. ஜெயா,
மண்டைய பொழந்துருவேன். ஜெயப்பிரியாங்க செய்ய வரியாவா?
ஆமாம், எல்லாரும் போயிடக்கூடாது. நான் போனதுக்கப்புறம் இன்னொரு ஜோடி வருவாங்க, ஓடாங்கெல்லாம் வாசிப்பேன். அப்பத்தேன் இவங்களை தூக்கி போட்டு புழக்கிற டயம்.
யார
ரூபா தாரே ஒரு
ஓ பத்து ரூபா வேணா, ஓ உடப்ப தட்டு வேணா,
ஜெயா, இவனுக்கு
ஒரு பத்து ரூபா தாரே
ஓ பத்து ரூபா வேணா, ஓ பத பதங்கனி வேணா, ஒத்துக்கிறமா.
ஏன் பத்து ரூபா தாரே.
ஆளாளுக்கு ஒரு பக்கம் போறாங்க, நான் எங்கிட்டு போறது? இந்த தனிக்குது.
அவன் கூட சேர்ந்து பாடா ஜெயா, நான் உன் குண்டா உன் பா ஒரு அளவு ஜெய்.
ஏன் நீர் கடுப்பா?
நீர் கடுப்புள்ள முண்டைக்கு அமையல எதுவும், அதனால அப்படியே முணங்குவேன். நீ போயிடாத, கத்திரிப்பை வச்சு உன்னை கத்திரிச்சிருப்பேன்.
ஏய் நீ லவ் பண்ண விட மாட்டேங்கிற, நான் போறேன் போ.
டேய் வா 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 வா. டேய் டேய் ஓனே சரி கட்டி விட்றா.
ஏ போமா, ஏ
கெஞ்சி கூத்தாடி கூட்டுவாடா.
ஐயோ காலோட கொண்டு வந்துடுறேன்.
ஏய் வா, அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ் பொம்பளை தூக்கிட்டு வா.
போ போ போ. ஆ left, ah right right left.
Sakki ஏத்து, இன்னும் கொஞ்சம் டவுன். ஆ திருப்பு திருப்புடா.
Down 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 down.
Come on come on come on போட்டு
அதுக்குள்ளேயே மோட்டர் ஆஃப் பண்ணிட்டீங்க.
Left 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 left.
மறுபடியும் போறான்டா. இதுல திருந்த மாட்டேங்குது.
இணைச்சு விடு.
Down down down.
பழக்க பழக்க புடுங்கடா.
ஆ ஆ நேர நேர நேர. கிட்ட நறுங்காட்டு நறுங்கு நறு டவுன் டவுன்.
இரு, என்ன சேச்சிப்பியா? இரு, அவதே வந்துட்டாளே. அப்புறம்
உரி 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 உரி.
என்ன பழக்கம் மருதமணி, இது என்ன பழக்கம்? என்னடா பண்ற, என்ன பண்ற?
நம்ம இங்க வாங்க, நம்ம ஃபேமிலி வந்து எஜுகேட்டட் ஃபேமிலி.
காலை தவட்டு விட்டு உரி உரி கால்.
வா ஜெயா வா.
போ.
தொட தொட என்னமோ தெரியல, சொட்டா சொட்டா கூச்சிக்கே கூச்சு.
குச்சு குச்சு கோத்தா ஹே.
தொடாமல் நான் மலர்வேன்.
நீ மலர்ந்துட்டாலும்
ப்ரோ இந்த கையில வெள்ளையா மாட்டிக்கிறேன், அதை கலட்டுங்க. பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதான் நான் உருவேன்.
என்னத்த
I love you Jaya.
I do love you மாமா.
உன்னை எப்படி தெரியுமா காதல பண்றேன்?
எப்படி?
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, வீரையா நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல வாழ ஊத்த வந்த கண்ணம்மா,
ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே.
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
ஊத்து குழி முத்தெடுத்து ஓத்து வச்சு பல்வரச பார்த்தா பொண்ணு சுதி ஏறுது, அடே ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கண்ணத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுதும் பண்ணுது, ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண் சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பாழ எம்கேஆர் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா வீரையா நெஞ்சில பாழ வார்த்ததென்ன என் மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்து கல்லு சேல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆ
தாம்பூலம் தாமாத்தாமலே வாக்கி வந்து பச்சை கீழ் தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தாலியும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ ஒட்டணும். ராதா உனக்காகத்தான் இந்த ஜெயபுரியா எனக்காகத்தான். கண்ணுல பாழ நம்ம கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
லால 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 லாலா லாலா ஏ லாலா லா லாலா லால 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 லாலா லா.
லா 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 லா.
மாமா எனக்கு காதல் வந்துருச்சு.
நன்றி நன்றி நன்றி. உன் காதலை சொல்.
உங்களை பார்த்து உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா,
எப்படி?
சிலு சிலு சிலுவெனு காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு, ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காட்டும் நாட்டும் நீதான் நான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்னே எண்ணி துரும்பான வாந்தா. வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமோஞ்சு போனேன். நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தும் இப்போதியாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும், பூ மாலை சூட வேண்டும். சில சில சிலுவென காட்டு பக்கம் வர வர உருகுது நாத்து.
உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்கிற பருவத்தை பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போட்டு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டியாலே. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவான்ப காட்டு மாமா பேசாம வாட்டலாமா. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
பாட்டு.